Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ தீபாவோட தாலியை திருடி வச்சுக்கிட்டா கல்யாணம் நடக்காமல் போய்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. தாலியை காணுன்னு மொத்த குடும்பமும் ரொம்பவே பதட்டத்தில் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் தாலி கடைசியில் கிடைக்காததுனால அபிராமி வந்துட்டு ஐயர்கிட்ட சொல்கிறாங்க, சாமி மாங்கல்யம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா கடைசி நேரத்தில் இப்படி சொல்கிறீங்களே, நல்ல நேரமும் முடிய போகுது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மைதிலி வந்து, அம்மா தாலி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே அபிராமிக்கு டென்ஷன் ஆகுது. என்னம்மா மைதிலி சொல்கிற, தாலி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஏன் நீ இவ்வளோ நேரம் தாலியை தேடணும், பேசாமல் தாலி எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான நேரம் இப்போதாம்மா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி நேராக வேகமாக போகிறாங்க. யாருக்கிட்டனா நம்ம ரம்யா கிட்ட போய் ரம்யாவோட பர்ஸை வெடுக்குன்னு பிடுக்குறாங்க. உடனே ரம்யா கேட்குறாங்க, ஏய் எதுக்காக என் பர்ஸை பிடுங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, அதுக்கான காரணம் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பர்ஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளேருந்து தாலியை எடுக்கிறாங்க மைதிலி. இதை பார்த்தோன்னே மொத்த குடும்பத்துக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா ரம்யா உன் பர்ஸ்குள்ளே இருக்குது தாலி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்தவங்க பர்சுக்குள்ளார தானே இருக்கும் தாலி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. என்ன நடக்குது இங்கே, எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. எதுக்காக ரம்யா நீ தீபாவோட தாலியை எடுத்து பர்சுக்குள்ளே வைக்கணும்? எவ்வளோ நேரமாக தாலியை தானே தேடிக்கிட்டு இருக்கோம். அதோட மட்டும் இல்லாமல் நீ தான் கார்த்திக் தீபாவோடைய திருமணத்தை பார்க்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டேன்னு சொன்னேன், இப்போது தாலியை எடுத்து மறைச்சி வச்சிருக்கிறியே எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபா வந்துட்டு சொல்லுடி அம்மோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ எப்படி பேசுவா, இவ தான் அந்த கல்யாணத்தை நிறுத்த வந்தவளாச்சே அப்படின்னு சொல்லி மைதிலி சொல்கிறாங்க. ஆமாம், இவ அந்த திட்டத்தோட தான் உள்ளே வந்திருக்கான்னு மீனாட்சியும் சொல்கிறாங்க. என்ன இப்போ சொல்கிறீங்க எல்லாரும், எனக்கு அப்படியே தலையவே சுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்திரிச்ச கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, எதுக்காக எடுத்தீங்கன்னு சொல்லுங்க ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கார்த்தி, நான் என்ன சொல்கிறது, என்ன எனக்கு கொஞ்சம் டைம், என்ன பொய் சொல்கிறதுக்கு டைம் கேட்குறியா ரம்யா அப்படின்னு சொல்லி மீனாட்சி கேட்குறாங்க. இல்லை நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன திட்டத்தோடு வந்திருக்கிற, இவ்வளோ நாள் நீ தீபாவுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த எல்லாமே தெரியும். கார்த்தி நான் ஏற்கனவே சொன்னேன்ல இந்த ரம்யா மேலே எனக்கு டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ அந்த டவுட்டு நிரூபணமே ஆயிடுச்சு. ரம்யா தான் தீபாவை பேரலுக்குள்ளே அடைச்சி அந்த ஒரு போலி சாமியாரை ரெடி பண்ணது எல்லாமே ரம்யா தான் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்கிறாங்க. ஆமாம், எனக்குமே அந்த டவுட் இருந்துச்சு, ஆனால் சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே மிஸ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை கார்த்தி, இவ தான் எல்லாத்துக்கும் காரணம், இவளை பிடிச்சி முதல்ல போலீஸில் கொடுங்க, தீபாவுடைய வாழ்க்கையை கெடுக்க வந்தவளே இவ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரம்யாவும் அப்படியே எதுவுமே சொல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கர.